எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 10வது வசனம் வாசிங்க.
அவர்கள் கேட்கும்படி நான் யாரோடு பேசி எச்சரிப்பேன்?
ஏன்னா நீங்க கேட்கணுங்கிறக்கான தான் பேசி எச்சரிக்கிறாரு.
அவர்களுடைய செவி விருத்த சேதனம் இல்லாதது,
அர்த்தம் என்ன? இருக்கிறீங்க, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ஆனா செவிக்கு விருத்த சேதனம் இல்லை அப்படின்னு அர்த்தம் என்ன? உள்வாங்க மாட்டீங்க. அதை உள்வாங்கி விட வேண்டிய விட்டு எப்படி ஜெபிக்கணுமோ அப்படி ஜெபிக்க மாட்டீங்க. விருத்த சேதனம் இல்லாம இருக்கு.
அவர்கள் கேட்க மாட்டார்கள்.
ஆண்டவர் வேதனையோட சொல்றார், அவங்க கேட்கவே மாட்டாங்க.
கர்த்தருடைய வசனம் அவர்களுக்கு நிந்தையா இருக்கிறது,
ஆண்டோட கிருபையினால வசனத்தை எடுத்து தான் உங்களுக்கு சொல்றேன். ஆனாலும் கர்த்தருடைய வசனம் அவர்களுக்கு நிந்தையா இருக்கு, அவமானமா இருக்கு. அது ஒரு பொருட்டா நீங்க எண்ணல.
அதன் மேல் அவர்களுக்கு விருப்பமில்லை.
அதன் மேல் அவர்களுக்கு விருப்பம் இல்லை. சரி, விருப்பம் இல்லைன்னு நீங்க விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு ஐயோ. ஏன்னா அநேகருக்கு அந்த கிருபையுடைய வாசல் அடைக்கப்பட்டு போச்சு. உங்களுக்கு தெரியுமா, இங்க இருக்கக்கூடிய அநேகருக்கு கிருபையின் கதவுகள் பூட்டப்பட்டுட்டு. உங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு நிலைமை வரக்கூடாதுன்னா நீங்க ஜெபிக்க வேண்டிய பிரகாரம் ஜெபித்து இழந்து போன கிருபையை சொந்தமாக்கி கொண்டு தேவனுக்குள் நிலைத்திருக்கணும். வேதாகமத்தை நீங்க படிச்சு பாருங்க, 3 இடத்துல தேவன் கதவை அடைத்தார் இருக்கு. ஒன்று, நோவா பேழை செய்து பேழைக்குள்ள அனுப்பின பிறகு தேவன் கதவை பூட்டினார். அந்த கதவை பூட்டின பிறகு என்ன ஆச்சு தெரியுமா? அது வரைக்கும் அந்த ஜனங்கள் எல்லாருக்கும் ஒரு கிருபை இருந்துச்சு. 120 வருஷத்தை கொடுத்தார், கொடுத்து சுவிசேஷம் அறிவித்தார். ஆனா அந்த கதவு எப்ப பூட்டப்பட்டதோ, நோவாவையும் குடும்பத்தாரையும் உள்ள அனுப்பி கதவு எப்ப பூட்டப்பட்டதோ, அடுத்த செகண்ட் திரள் திரள் திரளான ஜனங்கள் இருந்தாங்க. ஒருத்தருக்கும் இரக்கம் இல்லை, அழிக்கப்பட்டு போனாங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய கிருபையை இழந்து அந்த கதவு மூடப்படும் போது எப்படி தண்ணிக்குள்ள மூழ்கி தண்ணி குடிச்சு கஷ்டப்பட்டு இறந்தாங்களோ, அதே போல விடுதலையே இல்லாம ஆத்ம பாரத், அதாவது பாவ பாரத்தோட இருதயம் செத்த அனுபவத்தோட நீங்க ஒவ்வொரு நாளும் கடத்த வேண்டியிருக்கும். ரெண்டாவது காரியம், லோத்தினுடைய வீட்டுக்குள்ள 2 தேவதூதர்கள் இருப்பாங்க. அவங்க என்ன செய்வாங்க, வெளியில லோத்து வரும்போது லோத்தை உள்ள இழுத்துட்டு அந்த கதவை பூட்டிடுவார். அதை பூட்டின பிறகு நீங்க பாருங்க, அந்த ஜனங்கள் யாருக்குமே என்ன கிடையாது தெரியுமா? கிருபையே கிடையாது. அது வரைக்கும் ஒரு கிருபை இருந்துச்சு. உடனே என்னாச்சு? கண்கள் குருடானது. அதன் பிறகு என்னாச்சு? அக்கினியும் கந்தமும் இறங்குனது, எல்லாரையும் பட்சித்து போட்டது, தீப்பட்டு துடிச்சு துடிச்சு செத்தாங்க. வாசிங்க ஆதியாகமம் 19:11.
தெருவாசலில் இருந்த சிறியோரும் பெரியோருமாகிய மனிதருக்கு குருட்டாட்டம் பிடிக்க பண்ணினார்கள். அப்பொழுது அவர்கள் வாசலை தேடி தேடி அலுத்து போனார்கள்.
பாருங்க, ஒண்ணுமே பண்ண முடியல. அதோட கண்ணு தான் குருடாச்சா? இல்ல, கிருபை யாருக்கு அடைக்கப்பட்டு போனாலும் அந்த மனுஷனுக்கு ஐயோ. அடுத்து என்ன, 10 கன்னியர்கள். அந்த 5 கன்னியர்கள் தூங்குனாங்க, சோம்பேறிகள், விழிப்பில்லாம இருந்தாங்க. எனக்கெல்லாம் ஆண்டவர் கடைசி வலதுபுற கல்லணை போல கடைசி ரட்சித்துருவார், விடித்துருவார். நிறைய சோம்பேறிகள் இருக்கிறீங்க, தைரியமா பாவம் செய்யக்கூடியவங்க இருக்கிறீங்க. மணவாளன் என்ன செய்தார் தெரியுமா? 5 ஆயத்தமா இருக்க உள்ள வந்த பிறகு கதவை பூட்டிட்டார். என்ன ஆச்சு? இது லூக்கா 25 வரும், வாசிங்க.
அப்படியே அவர்கள் வாங்க போன போது மணவாளன் வந்து விட்டார்.
ம் ம் ம்
ஆயத்தமாய் இருந்தவர்கள் அவரோடு கூட கல்யாண வீட்டிற்குள் பிரவேசித்தார்கள்.
ம் எப்படி இருக்கும் பாருங்க.
கதவும் அடைக்கப்பட்டது.
அதாவது கை கூடி வருது, மணவாளன் கூட இருக்கக்கூடிய ஒரு பாக்கியம், பரலோக ராஜ்யத்தில் அவரை முகமுகமாய் தரிசிக்கக்கூடிய ஒரு பாக்கியம். ஒரு சின்ன கவனக்குறைவு, ரட்சிப்பு பெற விருப்பம் இல்லை, பரிசுத்தாவியை பெற்று அந்த பரிசுத்தாவியின் அபிஷேகம் அந்த எண்ணெயால் நிறைக்கப்பட விருப்பப்படல. ஒரு கொஞ்சம் ஒரு சில நிமிஷத்துல அந்த பெரிய பாக்கியத்தை இழந்துடுறாங்க. கதவு அடைக்கப்பட்டு போகுது. தேவனோடு பரலோக ராஜ்ய நித்திய நித்திய காலம் இருக்கக்கூடிய பாக்கியத்தை இழந்து போற. உங்களை எத்தனை பேர் கிருபையை இழந்தீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா உங்களை அநேகர் கிருபையை இழக்கக்கூடிய நிலைமையில இருக்கிறீங்க. தைரியமா சொல்லு. பாவம்னா நீங்க செய்யற பொய், கீழ்த்தரமான பாவம் மாத்திரம் இல்ல, ஜெபம் எப்ப பண்ணலையோ நீங்க பாவம் செய்றீங்க. இதான் நீங்க புரிஞ்சுக்கிடணும். நீங்க எப்ப ஜெபம் பண்ணலையோ நீங்க பாவம் செய்றீங்க. எப்ப ஜெபம் பண்ணலையோ தேவனை விட்டுட்டீங்க. எல்லாத்தோட பெரிய ஒரு சாபம் என்ன? தேவன் உணர்த்துவார், ஜெபம் பண்ணு ஜெபம் பண்ணு. அந்த உணர்வை நீங்க அல்ல தட்டி பாருங்க. அதுக்கு பிறகு நீங்க ரட்சிக்கப்படலாம்னு நினைச்சா ரட்சிக்கப்பட முடியும். ஏன்னா அந்த கிருபை உங்களுக்கு எடுக்கப்பட்டு போச்சு, உங்க காலம் முடிஞ்சு போச்சு. எங்களால எச்சரிக்கை தான் முடியும். நீங்க மனப்பூர்வமா இதெல்லாம் தப்பெல்லாம் பண்ணிட்டு கதவுகள் பூட்டப்பட்ட பிறகு கதவை திறந்து தரோம் ஐயா திறந்து தரோம், என்னால ஒண்ணுமே பண்ண முடியாது. நோவாவும் மோசேயும் எரேமியாவும் தானியேலும் எனக்கு முன்பாக நின்று இவர்களுக்காக ஜெபித்தாலும் நான் இறங்க மாட்டேன்னு சொல்லப்பட்ட காரணம் என்ன தெரியுமா? இந்த ஜனங்கள் மனப்பூர்வமாய் தப்பு பண்ணனால, மனப்பூர்வமாய் பாவம் செய்ய. நீங்க இப்ப அதுதான் சரியா, ஜெபம் பண்ண உங்களுக்கு விருப்பம் இல்லை. இங்க பாருங்க, கதவுகள் பூட்டப்பட்டுச்சு, இரக்கமே கிடைக்கல. அப்போ அப்படிப்பட்ட பரிதாபமான நிலைமை உங்களுக்குள்ள வந்துடக்கூடாதுன்னு நான் புலம்புறேன். இனியாவது ஜெபம் எப்படி பண்ணணும், அந்த ஜெபம் எப்படி பண்ணணும் கேட்கப்படுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு ஜெபம் பண்ணுங்க. ஏன்னா வேதம் சொல்லுது, 2 கொரிந்தியர் 6:2 சொல்லுது, இதுதான் ரட்சணிய நாள். உங்களுக்கு இப்போ ஒரு அனுக்கிரக காலத்தை வச்சிருக்காரு. இந்த நேரத்தில் நீங்க ஜெபம் பண்ணுங்க, நிச்சயமாய் தப்ப முடியும்.